வணக்கம் நண்பர்களே. சென்னை கண்ணகிரி நகரைச் சேர்ந்த கார்த்திகா அப்படின்ற பெண் ஆசிய அளவிலான கபடி போட்டியில் தங்கம் வென்று வந்திருக்காங்க. அது மாதிரி திருவாரூரை சேர்ந்த அபினேஷ் அப்படின்ற நபரும் பதக்கம் வென்று வந்திருக்காங்க. இவங்களை தமிழ்நாடு முதல்வரும் துணை முதல்வரும் அழைத்து பாராட்டி இருபத்தஞ்சு லட்ச ரூபா பரிசு தொகை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு தமிழக முதல்வரும் ஓரவஞ்சனையாக செயல்படுறாங்க. என்ன அப்படின்றத இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. கண்ணகி நகர் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய அரசியல் சதிராட்டத்தினுடைய ஒரு அடையாளம். சென்னையினுடைய பூர்வகுடி மக்களாக இருக்கக்கூடிய ஆதி தமிழ் மக்களை அங்கே வளர்ச்சி பணிகள், ஆக்கிரமிப்பு, சாலை பணிகள், மேம்பாலம் அப்படின்னு சொல்லி பல்வேறு காரணங்களை சொல்லி அந்த பூர்வகுடி மக்களை சென்னையிலிருந்து அப்புறப்படுத்தி கண்ணகி நகரம் இன்னும் சில குடியிருப்புகளை உருவாக்கி அந்த பூர்வகுடி மக்களை சென்னைக்கு வெளியே குடியமர்த்துறாங்க. அப்படி குடியமர்த்தப்பட்ட வீடுகள் எல்லாமே அரசாங்கம் கட்டி கொடுத்த வீடுகள். அரசாங்கம் கட்டி கொடுத்த வீடுகளுடைய தரம் எப்படி இருக்குது அப்படின்றது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. தரமற்ற வீடுகள், அடிப்படை வசதிகள் இல்லாத வாழ்விடங்கள் இப்படின்னு சொல்லி வாழ்க்கையே போராட்டமாக இருக்கக்கூடிய அந்த சூழல்ல இருந்து வரக்கூடிய ஒரு பெண் கார்த்திகா அப்படின்ற தங்கை. இந்த பெண்ணோட அப்பா கட்டிட வேலை சென்ட்ரிங் வேலை பார்க்குறாங்க. அம்மா வந்து நகராட்சி பணியாளராக இருக்காங்க. இப்படி விளிம்பு நிலை மக்கள்லேருந்து வரக்கூடிய ஒரு பெண் கார்த்திகா அப்படின்ற அந்த தங்கை ஆசிய அளவிலான கபடி போட்டியில் தங்கம் வென்று தமிழ்நாட்டுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் பெருமை சேர்த்திருக்காங்க. வென்று வந்த அந்த பெண்மணிக்கு தமிழ்நாடு அரசு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பரிசு தொகை கொடுத்துருக்காங்க. இதை ஒரு கோடியாக உயர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பரவலாக கோரிக்கை எழுந்துகிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் ஒரு கோடியாக உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி அறிக்கையும் விட்டிருக்காரு. சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவுக்கும் திருவாரூர் அபினேஷுக்கும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்திருக்க இந்த அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உலகளாவிய செஸ் போட்டியில் வென்று வந்த குகேஷ் அப்படின்ற நபருக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகை தமிழ்நாடு அரசு கொடுத்துச்சு. அது வரைக்குமான தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு விளையாட்டு வீரருக்கும் இவ்வளவு பெரிய தொகை அள்ளி கொடுத்ததே இல்லை. குகேஷுக்கு மட்டும் ஏன் அப்படி அள்ளி கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி தான் அரசியல். குகேஷ் செஸ் சாம்பியன்ஷிப்பில் வென்று வந்ததுக்கப்புறம் ஆந்திராவினுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் வாழ்த்து செய்தி போறாரு. Congratulation our own Telugu boy Gukesh அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வாழ்த்து செய்தி போறாரு. அதே ட்வீட்டை காப்பி எடுத்த மாதிரி தமிழகத்துடைய துணை முதல்வர் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவர் ஓன் தெலுங்கு பாய் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு போட்டிருந்ததை தெலுங்குவை மட்டும் எடுத்துட்டு அவர் ஓன் பாய் அப்படின்னு சொல்லி மட்டும் ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான ட்விட்டர் போஸ்ட் போட்டு வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தாங்க. வாழ்த்து செய்தி அனுப்புவதோடு நிற்காம தான் குகேஷை நேரில் அழைச்சி பாராட்டிட்டு ஐந்து கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு சார்பில் மட்டும் உதவித்தொகை செஞ்சாங்க. ஐந்து கோடி ரூபாய் கொடுத்த இந்த தமிழக முதல்வர், துணை முதல்வர், இந்த அரசாங்கம் விளிம்பு நிலையிலிருந்து எளிய தமிழ் பிள்ளைகளாக இருந்து வரக்கூடிய கண்ணகி நகர் கார்த்திக் போன்ற சகோதரிக்கும் திருவாரூர் அபினேஷ் அப்படின்ற நபருக்கும் வெறும் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கண் துடைப்பு கொடுத்து அனுப்பியிருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. குகேஷுக்கு வெறும் அஞ்சு கோடி மட்டும்தான் பரிசு தொகை அப்படின்னா அதுதான் இல்லை. அந்த ஒரு வருஷத்துல அவர் பரிசு பெற்ற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ஆண்டுக்குள்ள அவர் பரிசு பெற்ற தொகை பதிமூணு கோடி அறுபது லட்சம். அதை இல்லாமல் தமிழ்நாடு அரசு கொடுத்தது அஞ்சு கோடி. தமிழ்நாடு அஞ்சு தமிழ்நாடு அரசு அஞ்சு கோடி மட்டும்தான் கொடுத்துச்சு அப்படின்னா அதுதான் இல்லை. அதுக்கு முன்னாடி அவர் பயிற்சி பெறுவதற்கான ஓராண்டு கட்டணம் முப்பது லட்ச ரூபா, இவரோட பயிற்சி செலவுக்காக பதினஞ்சு லட்சம். அதை இல்லாமல் இவர் உலக செஸ் சாம்பியன் போட்டிக்கு தயாராகிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு எழுபத்தஞ்சு லட்சம், உதயநிதி தன் விளையாட்டுத்துறை சார்பாக தனியாக பத்து லட்சம்னு சொல்லி அவர் உலக போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு கோடி கணக்கில் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. வென்று வந்ததுக்கப்புறம் ஐந்து கோடியை தூக்கி கொடுத்துருக்காங்க. உலகக்கோப்பை பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடியே லட்ச லட்சமாக கோடி கணக்கில் கொடுத்து அவருக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
பணம் மட்டும் தான் கொடுத்து உதவி பண்ணாங்க அப்படின்னா அவருக்கு உலக உலக போட்டிக்கு போகிறதுக்கான தேவையான புள்ளிகள் குறைவாக இருந்ததுனால சென்னையில் நடந்த உலக செஸ் சாம்பியன் போட்டியில் அவரை வெளில வச்சு அவருக்கு தேவையான புள்ளிகளை பெற்றுக் கொடுக்குறாங்க. அந்த புள்ளிகள் தான் அவர் உலகளாவிய போட்டிக்கு போகிறதுக்கு உறுதுணையாக இருந்ததாகவும் அவரே பேட்டியில் சொல்லியிருக்காரு, குகேஷே பேட்டியில் சொல்லியிருக்காரு. அப்படி அவரும் தெலுங்கு கையாக இருக்கக்கூடிய குகேஷுக்கு பயிற்சிக்கு பணம் கொடுத்து ஊக்கத்தொகை கொடுத்து அவருக்கு தேவையான புள்ளிகளையும் வாங்கி கொடுத்து உலக போட்டிக்கு அனுப்பி வச்சுட்டு உலகளாவிய போட்டியில் வென்று வந்ததுக்கப்புறம் ஐந்து கோடி ரூபாய் கொடுத்து இப்படி கோடி கோடியாக கொடுத்து உதவினதில் எந்த குறையும் இல்லை, எந்த தப்புமே இல்லைன்னே வச்சுக்கோமே. அவர் ஓன் தெலுங்கு பாயாக இருக்கக்கூடிய குகேஷுக்கு இவ்வளோ கொடுத்த அரசாங்கம் இந்த கண்ணகி நகர் கார்த்திக்கோ திருவாரூர் அபினேஷ்கோ இன்னும் இங்கே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன உதவி பண்ணியிருக்கு, வென்று வந்ததுக்கப்புறம் என்ன என்ன மாதிரியான உதவிகள் செஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதில் துளி அதில் மிக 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 குறைந்த அளவாக தான் ஒப்புக்கு உலகளாவிய போட்டியில் கேரம் வென்று வந்த காசிமாவுக்கும் கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கும் திருவாரூர் அபினேஷுக்கும் ஒப்புக்கு ஒரு பரிசு தொகை கொடுத்துருக்காங்களோ இல்லையே, இது நிறைவானதா இல்லை அப்படின்றதான் பொதுமக்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களையும் கோரிக்கை எழுந்துகிட்டு இருக்கு. உலகளாவிய கேரம் போட்டியில் வென்று வந்த காசிமாவுக்கு வெறும் சொற்ப தொகையை கொடுத்து அனுப்பும்போது எதிர் விமர்சனங்கள் வந்த பிறகுதான் அரசாங்கம் தொகையை கூட்டி கொடுத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குகேஷ் உலகளாவிய செஸ் சாம்பியனில் வென்று வந்த அந்த ஒரு ஆண்டு மட்டும் அவர் சம்பாதித்த தொகை அமெரிக்க அதிபர் சம்பளத்தோட இரண்டு மடங்கு அப்படின்றாங்க. என்னன்னா அவர் வென்று வந்த தொகை பதிமூணு கோடி அறுபது லட்சம், தமிழ்நாடு அரசு கொடுத்தது அஞ்சு கோடி. அதை இல்லாமல் அவர் போட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு சார்பில் பயிற்சிக்கு உதவி தொகைன்னு கொடுத்தது ஒரு கோடிக்கு மேலே. இப்படி அவர் ஒரு ஆண்டுல சம்பாதிச்சது மட்டும் கிட்டத்தட்ட பதினெட்டு கோடிக்கு மேலே. அதை இல்லாமல் அவர் படிக்கக்கூடிய வேலம்மாள் கல்வி நிறுவனம், அந்த நிறுவனம் ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு பென்சுக்கார கொடுத்திருக்கு. அவருக்கு இன்னும் பல உதவிகள் பண்ணியிருக்கு. எல்லாமே ஒரு பாராட்டத்தக்க விஷயம். ஒரு விளையாட்டு வீரர் ஊக்குவிக்கிறது அந்த அரசாங்கம் அப்படின்னே அப்படின்னே எடுத்துக்கலாம். குகேஷ் அப்படின்ற அந்த நபருக்கு ஒரு பார்வையும், காசிமாவுக்கும் கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கும் திருவாரூர் அபினேஷுக்கும் ஏன் இன்னொரு பார்வையிலும் மாற்றாந்தாய் மனப்பானையோட இந்த அரசாங்கம் நடந்துக்குது அப்படின்றதான் நம்மளோட கேள்வியா இருக்கு. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் எளிய பிள்ளைகள் விளிம்பு நிலையிலிருந்து வந்து வரக்கூடிய காசிமா, கண்ணகி நகர் கார்த்திகா, திருவாரூர் அபினேஷ் இப்படியான இப்படியான எளிய அடித்தட்டிலிருந்து வரக்கூடிய இவர்களை எந்த ஊக்குவிப்பு பணிகளுமோ அல்லது பெருசாக எதுவும் செய்யாமல் ஒப்புக்கு சில தொகையை கொடுத்து அனுப்பி விட்டுட்டு குகேஷ்க்கு மட்டும் இவரோ விழுந்து விழுந்து ஏன் கவனிக்குது அப்படின்றது நம்மளோட கேள்வியா இருக்கு. அவர் ஓன் தெலுங்கு பாய் அப்படின்றது மட்டும்தான் காரணமா அப்படின்றது நமக்கு தெரியல. பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க உங்களுக்கு என்ன தெரியுதோ உங்களோட கருத்தையும் பதிவு பண்ணுங்க. இது சில நாட்களுக்கு முன்னாடி சாதி பேர்ல ஊரு தெரு ரோடு எதுவுமே சாதி பேர்ல இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிட்ட இந்த அரசாங்கம் அடு அரசாணை வெளியிட்ட சில நாட்கள்லேயே அவங்களே கோயம்புத்தூர்ல அந்த ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. ஏயா கவுண்டர் தேவர் நாடார் வன்னியர் இந்த பேரெல்லாம் இருந்தால் சாதி பேருன்னு சொல்லி அதெல்லாம் மாற்றி மறுபேர் வைக்கிறீங்க. ஆனால் நீங்களே ஏன் ஜிடி நாயுடுன்னு நாயுடு பேரை கொண்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அதுதான் நாயுடு என்பது ஜாதி பேர் இல்லை, அது அவரோட அடையாளம், அது சமூக நீதி அடையாளம்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க இந்த திராவிட கோஷ்டி. எல்லா சமூகங்களையும் பார்க்கும்போது இந்த அரசாங்கம் உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு அரசானா தமிழர்களுக்கான அரசாங்கம் செயல்படுதா, இல்லை அவர் ஓன் தெலுங்கு பாய் அவர் ஒரு தெலுங்கு கம்யூனிட்டி இவர்களுக்கு சாதகமான ஒரு அரசாங்கம் செயல்படுதா அப்படின்றது சந்தேகமாக இருக்கு. கேள்வி கேட்டா இதுதான் சமூக நீதி, இதுதான் சமூக இதுதான் சமூக நீதின்றாங்க, இதுதான் சமூக நீதி அரசாங்கம் அப்படின்றாங்க. இன்னும் நம்மளோட கேள்வி என்ன, இது எந்த சமூகத்துக்கான நீதி, இது உண்மையிலேயே சமூக நீதியா இல்லை ஒரு சமூகத்துக்கான நீதியா அப்படின்றதான் நமக்கு கேள்வி எழுது. இந்த சம்பவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்களோட கருத்துக்களை தவறாமல் சொல்லிட்டு போங்க. இந்த காணொலி இல்லையா தமிழ்நாடு அரசுக்கு நம்ம வைக்கிற கோரிக்கை என்னென்னா, குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் கண்ணகி கார்த்திகா திருவாரூர் அபினேஷ்க்கு குறைந்தபட்சம் ஒரு கோடியாவது பரிசு தொகை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. நன்றி மக்களே.